அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை GURU.Markets. நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பகுப்பாய்வு செய்வோம். PCB Bancorp, டிக்கர் PCB. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு PCB Bancorp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேங்க் கிளாசிக் இருநூற்று நாற்பத்தொன்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து இல் ஏழு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். நிறுவனத்திற்கான ஏழு மைனஸ் புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக PCB Bancorp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். PCB Bancorp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். PCB Bancorp பதினொன்று புள்ளி ஒன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பதிமூன்று புள்ளி இரண்டு சதவீதம். இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் PCB Bancorp இருபத்தைந்து சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து நூற்று அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன் PCB Bancorp பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் இருபத்தொன்பது சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் ஆயிரத்து ஏழு பில்லியன் டாலர்கள். PCB Bancorp பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது சதவீத பங்கை கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு PCB Bancorp சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு சதவீதம். இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது சதவீதம். இது சந்தை மதிப்பின் பங்கை விட முப்பத்திரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபத்தாறு பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் என்பது மூலதனத்தில் ஒன்பது சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் மட்டத்தில் முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் அதன் இலாப விகிதம் பத்து புள்ளி ஒன்று ஆகும். துணைப்பிரிவில் சராசரி பன்னிரண்டு புள்ளி எட்டு, இது துணைப்பிரிவை விட இருபத்தொன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இருபத்தைந்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் முப்பத்தொரு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட இருபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஐந்து மற்றும் இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட பதிமூன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் நூற்று தொன்னூறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இருநூற்று நாற்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட இருபத்தாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு பதிமூன்று சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட பத்து சதவீதம் குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. PCB Bancorp மாறாக மறுமதிப்பீடு நோக்கி ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு டாலர் ஆயிரம். அதே சமயம் துணைப்பிரிவில் எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் லாபத்தின் அளவு தொன்னூற்றாறு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் அறுபத்தொன்பது புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனையின் பங்கு எழுநூற்று நாற்பத்தொரு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் அறுநூற்று ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக இரண்டு சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது. PCB Bancorp துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தி மூன்று சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. PCB Bancorp நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக பதினேழு டாலர் ஐம்பத்தி மூன்று சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இருபது டாலர் தொன்னூற்றொன்பது சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக இருபது சதவிகிதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வு அடிப்படையில் PCB Bancorp தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு பதினேழு டாலர் ஐம்பத்தி நான்கு சென்ட் என்ற விலையில் வாங்கும் ஒப்பந்தத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு ஒரு மதிப்பீட்டு மாதிரியை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் ஏழு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் பதினாறு முதல் ஒன்று வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் சி எல் பி கே சமநிலை விற்பனை வரிசையாக மாறும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் தற்போதைய விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் சிறந்த கூட்டம்.